வணக்கம், நான் doctor Ananthanayaki, homeo doctor, Vamsi homeo clinic. இன்றைக்கி தான் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளினிக் வரவங்க நிறையா லேடிஸ் பார்த்தீங்கன்னா அன்வான்ட் ப்ரெக்னன்சிக்கு ஹோமியோபதியில் மெடிசன் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் வாண்டட் ப்ரெக்னன்சிக்கு தான் மெடிசன் இருக்கே தவிர அன்வான்ட் ப்ரெக்னன்சிக்கு மெடிசன் கிடையாது. இப்போ எல்லாருமே வந்து வாண்டடாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகணும்னு வேண்டிக்கிட்டே எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் அவதிப்படுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ நிறைய லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அதனோட வலி என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நிறைய லேடிஸ் வந்துட்டு அன்வான்ட் ப்ரெக்னன்சிக்கு மெடிசன் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, ஹோமியோபதி ஒரு உயிரை உருவாக்குமே தவிர அழிக்காது அப்படின்னு நான் சொல்வேன். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்க கேட்குறது என்னென்னா, நாங்கள் பீரியட்ஸ் அப்போது இன்டர் கோர்ஸ் இருக்கலாமா, கான்டாக்ட் வச்சுக்கலாமா, அப்போ நாங்கள் வந்து கன்சீவ் ஆக மாட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் பண்ணுறாங்க, மென்சுரல் பீரியட்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்டர் கோர்ஸ் இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி அது தடுக்குமே தவிர கம்ப்ளீட்டாக ஆகவே ஆகாது, ப்ரெக்னென்ட் ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆகாமல் வேணால் இருக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் அப்போது இன்டர்கோர்ஸ் இருந்தால் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாள்லேயே பீரியட் சைக்கிள் இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு நாளில் சைக்கிள் இருக்கும். இப்போ அந்த இருபத்தி ஒரு நாளில் சைக்கிள் வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த எக்கு வந்து எயிட் டேஸ் நைன் டேஸ்லேயே வந்து பீரியட்ஸ் வந்து எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள்லேயே நம்மளுக்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அப்படி உருவாகிறப்ப என்ன ஆகும்னா அந்த பெண்களோட அந்த கருமுட்டை வந்து அந்த இனப்பெருக்க உறுப்பில் ஒரு நாள் மட்டும்தான் உயிரோடு இருக்கும். ஆனால் ஆண்களோட உயிரணுக்கள் பார்த்திங்கன்னா மூணு நாள் வரைக்குமே வந்து உயிரோடு இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போது இருபத்தி ஒரு நாளில் வர்ற அந்த சைக்கிளிக் வர்ற பீரியட்ஸ் வர்ற உமன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அதாவது எட்டாவது நாள் ஒன்பதாவது நாளே எக்கு வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க இன்டர்கோர்ஸ் இருந்தாங்கன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆறாவது நாள் ஏழாவது நாள் கூட லைட்டாக ப்ளீடிங் இருக்கும். அப்போ நமக்கு தான் பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கே, அதனால் நம்ம கன்சீவ் ஆக மாட்டோம்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எக் ஃபார்ம் ஆகிட்டா அவங்களோட உயிரணுக்கள் அதாவது ஸ்போம் வந்து உள்ளாரே த்ரீ டேஸ் வந்து உயிரோடு இருக்கிறதுனால அவங்க வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவங்க சொல்லுவாங்க, நான் தான் வந்து ஓவலேஷன் பீரியட்லேயே கான்டாக்டில் இல்லையே, நிறைய பேர் எப்படி நான் வந்து கன்சீவ் ஆனேன் அப்படின்னு கேட்குறப்போ இதுதான் ரீசன். அதனால் என்னென்னா அந்த பீரியட்ஸ் அப்போது இன்டர்கோர்ஸ் இருந்தால் ஆகவே ஆகாது அப்படியெல்லாம் கிடையாது. ரேராக வந்து ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பீரியட்ஸ் அப்போ இன்டர்கோர்ஸ் இருந்தால் மேலுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருக்கணும். இரண்டு குழந்தைகளுக்கு மேலே இருந்தால் ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அன்வான்ட் ப்ரெக்னன்சிக்கு நம்ம கான்ட்ராசெப்டிவ்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ப்ரிவென்டிவ் காண்டம்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் அலோபதி சைட் பார்த்திங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போடுறாங்க, அது மூலமாக ட்ரை பண்ணிக்கலாம். காப்பர்ட்டி அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பீரியட்ஸ் அப்போது இன்டர்கோர்ஸ் இருக்கிறது அது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அது நிறைய இன்ஃபெக்ஷன், அன்வான்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் அது மாதிரிலாம் நிறையா வரும். அதனால் unwantedpregnancy அப்படின்னு வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் ரெண்டு பேருக்குமே, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே சேஃப். அதனால் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் அன்வான்ட் ப்ரெக்னன்சிக்கு மெடிசன் கிடையாது. ஒரு உயிரை உருவாக்க மட்டும்தான் ஹோமியோபதி எப்பயுமே துணை புரியும். நன்றி, வணக்கம்.